தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு சுமார் 10 லட்சம் ரூபாயும் விவசாய நிலத்திற்கு ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபாயும் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். நெல்லையில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு பேசியுள்ளார்.
இன்றைக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் தர வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகிறேன். அதே போல இந்த tirunelveli யில் தாமிரபரணி ஆற்றிலே அதிக வெள்ளம் வந்த காரணத்தினால் அதிக மழைப்பொழிவு tirunelveli யில் ஏற்பட்டதால் 8 பேர் உயிரிழந்ததாக தெரிகிறது. அந்த 8 பேர் குடும்பத்திற்கும் அவர் வாழ்வாதாரத்தை முன்னிட்டு ஒவ்வொருவருக்கும் 10 லட்சம் ரூபாய் இழப்பீட்டை இந்த அரசு தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். அதே போல சாலை தகவல் தொழில்நுட்பம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே மக்களுடைய பிரச்சனையை எங்கு சென்றாலும் தகவல் கிடைக்கவில்லை, சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, சீர் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசு உடனடியாக சாலையை சீர் செய்ய வேண்டும், தகவல் தொழில் தொடர்பை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல ரயிலில் என்ன ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் ரயிலில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கனமழையால் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டு விட்டார்கள். சுமார் ரயிலில் 1000 பேர் பயணம் செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான உணவு அங்கிருந்து அவர் செல்லுகின்ற பகுதிக்கு வாகன வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகின்றேன். அது மட்டும் இல்லாமல் நான் தூத்துக்குடிக்கு போனேன், அங்கே வெள்ள பாதிப்பெல்லாம் பார்த்தேன், மக்களையும் பார்த்தேன். அதோட tirunelveli க்கு வந்தோம், அங்கே வெள்ள பாதிப்பெல்லாம் பார்த்தோம். அங்கே இருக்கின்ற மக்கள் சொல்வது கிட்டத்தட்ட 3 நாட்களாக எங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை, தண்ணீர் கிடைக்கவில்லை, குழந்தைகளுக்கு பால் கிடைக்கவில்லை, மருத்துவ சிகிச்சை கிடைக்கவில்லை என்று இந்த ஊடகத்தின் முன்னே அவர்கள் தெரிவித்தார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.